வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்முடைய பார்வையாளர் ஒரு சப்ஸ்கிரைபர் அவருடைய விருப்பத்தின் அடிப்படையில் இப்பொழுது ஒரு ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவை பார்க்கலாம். அவ்வாறு சின்னத்திரையில் வலம் வந்து கொண்டிருக்கின்ற மற்றும் சமூக ஊடகம் சார்ந்து பிரபலமாக அறியப்படக்கூடிய சிவாங்கி கிருஷ்ணகுமார் அவர்களுடைய ஜாதகம் தொடர்பான விளக்கத்தை தான் பார்க்க இருக்கின்றோம். சிவாங்கி கிருஷ்ணகுமார் அவர்கள் ஒரு பின்னணி பாடகியாக, நகைச்சுவை நடிகையாக, குறிப்பாக சின்னத்திரை டிவி ரியாலிட்டி ஷோஸில் பெரிதாக ரசிகர்களின் உள்ளங்களை கவர்ந்தவராக இருக்கின்றார். இவர் 2019ஆம் வருடம் நடந்த விஜய் டிவியில் நடந்த சூப்பர் சிங்கர் 7 என்ற ரியாலிட்டி ஷோ ஒரு சிறந்த பாடகரை தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு டிவி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர். அதன் பின்னர் குக் வித் கோமாளி என்ற நகைச்சுவை கலந்த சமையல் நிகழ்ச்சியை பங்கு பெற்று அதன் மூலமாக புகழ்பெற்றவராக இருக்கின்றார். இவர் சில தமிழ் படங்களிலும் நடித்துள்ளார். இவர் தமிழ் படங்களிலும் பாடியும் இருக்கின்றார். இவர் தாய்மொழி மலையாளமாக இருந்தாலும் இவர் குழந்தை பருவத்திலேயே தமிழ்நாட்டுக்கு, குறிப்பாக சென்னைக்கு இடம்பெயர்ந்திருக்கின்றார். இவருடைய தந்தை ஒரு தொழில் அதிபராகவும் இசைக்கலைஞராகவும் இருக்கின்றார். இவருடைய தாய் ஒரு பின்னணி பாடகியாகவும் மற்றும் இவர் பெற்றோர் இருவருமே கலைமாமணி விருது பெற்று சிறப்பிக்கப்பட்டவர்களாக இருக்கின்றார்கள். இவருக்கு சகோதரர் ஒருவர் இருக்கின்றார். இவர் படித்த பிறகு இவர் சென்னையில் தான் படித்திருக்கின்றார். பிறந்த பிறகு சென்னையில் வந்து தங்கி இங்கேயே படித்து இங்கேயே இவருடைய தன்னுடைய வாழ்க்கை சூழலை அமைத்துக் கொண்டிருக்கின்றார். இவர் சினிமாவில் பார்த்தோமென்றால் சில படங்களிலும் நடித்திருக்கின்றார். குறிப்பாக டான் என்ற படத்தில் சிவகார்த்திகேயன் அவர்களுடன் இணைந்து நடித்திருப்பார். இவர் இளமை காலத்திலேயே இதுபோன்று கலைத்துறை சார்ந்து, குறிப்பாக இசை பாடல் சார்ந்த நாட்டம் கொண்டவராக இருந்திருக்கின்றார். இவர் 2009ஆம் வருடம் பசங்க என்ற படத்தின் மூலமாக தான் முதன்முறையாக திரைத்துறைக்கு அறிமுகம். அந்த படத்தில் ஒரு பாடலும் பாடியிருப்பார். பின்னர் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியாக இருக்கட்டும், குக் வித் கோமாளி போன்ற நிகழ்ச்சிகள், சில பட வாய்ப்புகள், படங்களில் காமெடி கதாபாத்திரம் மற்றும் சில படங்களில் பின்னணி பாடகியாகவும் வந்திருப்பார். தற்பொழுது சன் டிவி வழங்கக்கூடிய டாப் குக்கு டூப் குக்கு என்ற ஒரு சமையல் தொடர்பான ரியாலிட்டி ஷோவில் இவர் பங்கு பெற்றுக் கொண்டிருக்கின்றார். இவ்வாறு பல்முகம் கொண்ட இவருக்கு எவ்வாறு இவருடைய கிரக அமைப்புகள் இருக்கின்றன மற்றும் இவர் சில இசை பங்களிப்புக்காக விருதுகளும் பெற்று கௌரவிக்கப்பட்டிருக்கின்றார். இவருடைய கிரக அமைப்புகள் எவ்வாறு பொருந்தி போகின்றன என்பதையும் இவருடைய எதிர்கால வாழ்க்கை மற்றும் இவர் குறிப்பாக சமூக ஊடகம் சார்ந்தெல்லாம் சிறந்து விளங்குவதற்கு என்ன காரணம் என்று பார்க்கலாம். குறிப்பாக இதுபோன்று ஒருவர் புகழ் பெற வேண்டும் என்றாலே சுக்கிரன் செவ்வாய் நன்றாக இருக்க வேண்டும், ராகு கேது தொடர்புகள் நன்றாக இருக்க வேண்டும், 3 9 11 12 இந்த இடங்கள் நன்றாக இருந்தால்தான் இதுபோன்று ஒரு ரியாலிட்டி ஷோஸ் மற்றும் சமூக ஊடகம் சார்ந்து, கலைத்துறை சார்ந்து, மீடியா சார்ந்து மற்றும் இசைத்துறை சார்ந்தெல்லாம் வலம் வருவதற்கு இதெல்லாம் மிக மிக அவசியம். அதன் அடிப்படையில் இந்த தன்மைகள்லாம் பொருந்திருக்கின்றதா, தாய் தந்தை குடும்பம் இந்த பின்னணியெல்லாம் இவருக்கு இருக்கின்றதா என்பதை தெரிந்து கொள்ளலாம். இவருக்கு நவாம்சத்தின் அடிப்படையில் லக்னத்திலேயே இரண்டாம் இடத்தில் செவ்வாய் குடும்ப ஒரு பின்னணி கொண்டவராகவும் குடும்ப பாசம் பிணைப்பு கொண்டவராகவும் இருக்கின்றார். இவருடைய லக்னாதிபதியே நான்காம் இடத்தில் ஆட்சி உச்சமாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் இவருடைய தாயும் ஒரு இசைத்துறை சார்ந்து இயங்கக்கூடியவராக இருக்கின்றார். பொதுவாக புதன் நன்றாக இருந்தாலே அவர்களால் இசைத்துறையில் சாதிக்க முடியும். குறிப்பாக தற்பொழுது அவருக்கு குறிப்பிட்ட காலத்திற்கு முன்னர் ஒரு புதிதாக ஒரு ஆடி கார் வாங்கியிருப்பார். பொதுவாக நான்காம் இடம் சிறப்பாக இருந்தாலும் வீடு, வாகனம், சொத்துக்கள் இது போன்ற சேர்க்கைகள் எல்லாம் கொடுக்கத்தான் செய்கின்றது. இன்னும் நவாம்சம் சார்ந்த பண்புகள் அவருக்கு இருக்கின்றன என்பதை இது சுட்டிக்காட்டுகின்றது. இரண்டாம் இடத்திலும் நிச்சய யோகம், குடும்ப பந்தம், பாசம். மூன்றாம் இடம் சிறப்பாக இருக்க வேண்டும். மூன்றாம் இடத்தில் ராகு சந்திரன் சேர்க்கை, இது இசைத்துறை நாட்டத்தை அதிகப்படுத்தும். மூன்றாம் அதிபதியை பாருங்கள், 11ஆம் இடத்தில் உச்சமாக இருப்பார். இது ஒரு முக்கியமான காரணம். இவர் பிறந்த பிறகு பார்த்தோம் என்றால் இவர் குடும்பத்திலிருந்து விலகி சென்னைக்கு இடம்பெயர்ந்திருப்பார். இந்த இடப்பெயர்ச்சியையும் அது சுட்டிக்காட்டுகின்றது. குழந்தை பருவத்திலேயே இடப்பெயர்ச்சி மற்றும் இளமை பருவத்திலேயே அதிகமாக நுட்பமாக செயல்படக்கூடியது. இதுபோன்று கல்வி சார்ந்த நாட்டம் இருந்தாலும் கூட இசைத்துறை மற்ற பல்திறன் சார்ந்து சிறந்து விளங்கக்கூடியதற்கெல்லாம் இது ஒரு காரணம். சில இன்ட்யூஷன்ஸும் அவருக்கு இருக்கத்தான் செய்யும். நல்ல ஒரு சிந்திக்கக்கூடிய திறன் பெற்றவராக இருக்கின்றார். மற்றும் ஏழாம் இடத்தில் குருவும் சனியும் இருக்கின்றார். அதன் அடிப்படையிலே இவர் ரியாலிட்டி சோர்ஸ், இவர் நண்பர்கள் சார்ந்து இயங்கக்கூடியவராகவும் மத நம்பிக்கை கொண்டவராகவும் இருப்பதற்கெல்லாம் காரணமாகவும் கூட்டு நடவடிக்கைகள், மீடியா சார்ந்த துறைகளுக்கெல்லாம் இது காரணமாக இருக்கின்றது. அதுவும் எட்டாம் அதிபதியான சனியும் அவருக்கு ஏழாம் இடத்தில் வருவது இதுபோன்ற மீடியா துறை சார்ந்த நண்பர்கள் வட்டாரம் அவருக்கு அதிகமாக இருந்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் இவர் காதல் சார்ந்து இயங்குவதற்கெல்லாம் இது ஒரு காரணமாக நவாம்சம் சுட்டி காட்டுகின்றது. அது குறிப்பிட்ட தன்மை தான் முழுமையாக எடுத்துக்கொள்ள முடியாது. ஒன்பதாம் இடத்தில் சுக்கிரனும் கேதுவும் இருக்கின்றது. இதுபோன்று ஒன்பதாம் இடம் சார்ந்த சுக்கிரன் கேது, நான் குறிப்பிட்டபடி செவ்வாய் சுக்கிரன் நன்றாக இருக்க வேண்டும். செவ்வாய் சுக்கிரன் சார்ந்த இணைவு நன்றாக இருக்க வேண்டும். அதன் அடிப்படையில் செவ்வாய் நீச்சமாக இருந்தாலும் சுக்கிரன் கேது இணைவு அதுவும் ஒன்பதாம் இடம் சார்ந்தே வருவது சிறப்பு. ஒன்பதாம் அதிபதியும் ஏழாம் இடத்தில் வருகின்றார். மற்றும் ராகு கேது சார்ந்த கிரக அமைப்புகள் சிறப்பாக இருக்கின்றது. மூன்றாம் இடம் குறிப்பாக அவருக்கு நன்றாக இருப்பதுதான் முதலில் அவர் இசை சார்ந்து அதிகமாக நாட்டமும் விருப்பமும் கொண்டவராகவும் மற்றும் இவருடைய ஒன்பதாம் அதிபதி ஏழாம் இடம் வருவதாக இருக்கட்டும். ஒன்பதாம் இடத்தில் கேது சுக்கிரன், தாய் தந்தை இருவருமே தந்தையும் கலைத்துறை சார்ந்து இயங்கக்கூடியவராகவும் மற்றும் நல்ல புகழ்பெற்றவர்களாக இருப்பதற்கெல்லாம் காரணம் இவருடைய கிரக அமைப்புகள் தெளிவாக சுட்டிக்காட்டுகின்றது. மற்றும் 3, 11 சார்ந்த இடங்களில் ராகு கேது இந்த தொடர்புகள் வந்தாலே சகோதரர் சார்ந்த பிணைப்புகள் பாசமெல்லாம் இருக்கும். அதன் அடிப்படையில் இவருடைய கிரக அமைப்புகள் தெளிவாக இருந்தாலும் கூட இவருக்கு ஒரு இடத்தில் சென்று வேலை பார்க்க முடியாது. சில சட்ட நடவடிக்கைகள்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கத்தான் செய்கின்றது. அதிலெல்லாம் கவனம் தேவை இருக்கின்றது. மற்றும் வயிறு சம்பந்தப்பட்ட கவனம் தேவை. உணவு சம்பந்தப்பட்ட கவனம் மிக மிக அதிகமாக தேவை. செவ்வாய் நீச்சம், உணவு சார்ந்த கவனம் தேவை இருக்கின்றது. வயிறு சம்பந்தப்பட்ட மற்றும் கை கால் சம்பந்தப்பட்ட கவனம் தேவை இருக்கின்றது. பொதுவாக இப்படிப்பட்ட தன்மை பொருந்திய ஒரு கிரக அமைப்பு இவருக்கு நவாம்சத்தில் இருந்தாலும் ராசி கட்டம் முழுமையான பலன்களை எடுத்துரைக்கக்கூடியதாக இருக்கின்றது. ராசி கட்டத்தின் அடிப்படையில் அவருக்கு பார்க்கும் பொழுது அவர் அவிட்டம் ஒன்றாம் பாதம் நட்சத்திரத்தில் மகர ராசியில் ரிஷப லக்னத்தில் பிறந்திருப்பார். அவர் பிறக்கும் பொழுது செவ்வாய் திசை தான் 6 வருடம் 7 மாதம் இருப்பு இருந்திருக்கின்றது. மற்றும் இவருக்கு லக்னம் ரிஷப லக்னம் தான். ரிஷப லக்னத்திலே பார்த்தோம் என்றால் அதிகமான கிரகங்கள் சேர்ந்திருக்கின்றன. அது மிக மிக நுட்பமாக நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. குறிப்பாக புதன், செவ்வாய், சுக்கிரன், சூரியன் போன்ற கிரகங்கள் இருக்கின்றது. சுக்கிரன் அவருக்கு ஆட்சியாகவே இருக்கின்றார். இதன் அடிப்படையில் நல்ல இசைத்திறன் கொண்டவராக, ஆடை, அலங்காரம், ஆபரணம் சார்ந்த நாட்டம் கொண்டவராக, உணவு பிரியம் கொண்டவராக இருப்பதற்கெல்லாம் இந்த கிரக சேர்க்கை காரணமாகும். குறிப்பாக இந்த உணவு சார்ந்து இவர் இயங்கக்கூடியதற்கு காரணமே இந்த சூரியன் சுக்கிரன் செவ்வாய் தொடர்புகள் தான் முக்கியமான காரணமாக அமைகின்றது. அதிகமாக உணவுத்துறை சார்ந்த செயல்பாடுகள் மற்றும் இதுபோன்று பயணம் சார்ந்த அமைப்புகள் அதிகம் விரும்பக்கூடியவராக இருப்பதற்கெல்லாம் இது காரணமாக அமைந்திருக்கின்றது. மற்றும் இவருக்கு மூன்றாம் இடத்தில் ராகு மாதம், இது ஒரு வகையான வர்க்கோத்தம அமைப்பை பெற்றிருக்கின்றார். ராகு மற்றும் ராகு கேது சார்ந்த 3 9ஆம் இடம் அமைப்பு இவருக்கு ஒரு வகையான வர்க்கோத்தம அமைப்பு. மூன்றாம் இடத்தில் நவாம்சத்திலும் இருக்கின்றது, ராசி கட்டத்திலும் இருக்கின்றது. இதுவே ஒரு முக்கியமான இசை கலைத்துறை சார்ந்து செயல்படுவதற்கெல்லாம், சினிமா துறையில் இயங்குவதற்கெல்லாம் காரணமாக அமைந்திருக்கின்றது. மற்றும் ஒன்பதாம் இடத்தில் கேதுவும் சந்திரனும் இருக்கின்றார்கள்.
மற்றும் 12ஆம் இடத்தில் குருவும் சனியும், இந்த குரு சனி சார்ந்த இணையும் கூட அவருக்கு வர்க்கோத்தமமாக இருக்கிறது. அது 7ஆம் இடம் சார்ந்து வந்த நவம்சம் இங்கு அவருக்கு 12ஆம் இடம் சார்ந்து வருகின்றது. இதுபோன்று மீடியா துறை சாதிக்க வேண்டும் என்றாலே, சின்ன துறையில் சாதிக்க வேண்டும் என்றாலே 3, 8, 12 நன்றாக இருக்க வேண்டும். அதன் அடிப்படையில் இவருக்கு 12ஆம் இடத்தில் ஒரு நீச்ச யோகம் இருக்கின்றது. குருவும் சனியும் வாழ்வில் அதிகப்படியான பலன்களை வழங்கக்கூடிய குருவும் சனியும் இணைந்து அவருக்கு 12ஆம் இடத்தில் வருவது. இப்படிப்பட்ட தன்மை பொருந்தி இருப்பதனால் அதிகமாக உயர் சிந்தனை இருக்கும், செல்ஃப் என்கொயரிஸ் அதிகமாக இருக்கும், உயர் ஞானம் தன்னை பற்றி முழுமையாக அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நாட்டம் கொண்டவர்களாக இருப்பார்கள். சமூக ஊடக தொடர்புகள் வந்து இயல்பாகவே இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். மற்றும் பார்த்தோம் என்றால் இவருக்கு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இவர் இசைத்துறை, இவருடைய மூன்றாம் அதிபதியான செவ்வாய் அவருக்கு மூன்றாம் அதிபதியான சந்திரன் அவருக்கு 9ஆம் இடம் வருகின்றார். அதன் அடிப்படையில் இவரால் இசைத்துறையில் சாதிக்க முடியும். வர்க்கோத்தமம் வேறு இருக்கின்றது. இதெல்லாம் பொருத்தி பார்க்கும் பொழுது இவருக்கு யோகமான அமைப்பு தான். இசை சார்ந்த துறை மற்றும் சினிமாவில் நடிக்கப்பட்டதற்கு இந்த 9ஆம் இடம் தான் காரணம். 9ஆம் அதிபதியும் நீச்சமாவதன் அடிப்படையில் இவரால் தொடர்ச்சியாக படங்களில் நடிப்பதில் சில சிக்கல்கள், பிரச்சனைகள் ஏற்படத்தான் செய்யும். மற்றும் பார்த்தோம் என்றால் ரியாலிட்டி ஷோஸில் இவர் திறன்பட சிறந்து விளங்குவதற்கு இந்த 12ஆம் இடம் சார்ந்த நீச்ச யோகம்தான் காரணமாக அமைந்திருக்கின்றது. மற்றும் பார்த்தோம் என்றால் இவர் பல்திறன் பொருந்தியவராக, இவர் கல்வி என்று பார்த்தோம் என்றாலும் கூட இவர் வணிகம் சார்ந்த துறையில் கல்வி பயின்றிருக்கின்றார். அதற்கு நவாம்சத்திலே குரு ஆட்சியாக இருந்திருக்கின்றார். அதன் அடிப்படையில் வணிகத்துறையில் கல்வி பயின்றவராக மற்றும் குழந்தை பருவத்தில் இடமாற்றம் அமைந்ததற்கு காரணமும் அதான். கோச்சார அடிப்படையிலும் பார்த்தோம் என்றால் இவருக்கு மகர ராசி 3ஆம் இடம் சார்ந்து இப்பொழுது குக்வித் கோமாளியில் அவர் விஜய் டிவியில் இவ்வளவு காலம் பயணித்து வந்தவர் இப்பொழுது சன் டிவிக்கு பயிற்சி அடைந்திருக்கின்றார். இதெல்லாமே சிறப்பாகத்தான் இருக்கின்றது. இவருக்கு தாய் தந்தை அமைப்புகளும் நவாம்சத்திலே சிறப்பாக இருக்கின்றது. ராசி கட்டத்திலும் தந்தை சார்ந்து சற்று கவனம் தேவை இருக்கின்றது. தந்தை ஒரு தொழிலதிபராக இயங்குவதற்கெல்லாம் இந்த 9ஆம் அதிபதி 12இல் நிச்சயமாக மறைவது காரணமாக அமைந்திருக்கின்றது. இருப்பினும் இவர் எதில் கவனம் செலுத்த வேண்டும் என்றால் ஒரே இடம் சார்ந்து அதிகமான கிரகங்கள் வருவது, அதிகமான மனக்குழப்பங்கள், சஞ்சலங்கள் வருவதற்கு காரணமாகும். மற்றும் நவாம்சத்தில் சிறப்பாக இருக்கக்கூடிய திருமண அமைப்பு ராசி கட்டத்தில் அவ்வளவு சிறப்பு என்று சொல்ல முடியாது. அது சார்ந்த ஒரு சில விஷயங்களை கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் நல்ல ஒரு வாழ்க்கை வாழக்கூடியவராக, உயர் தன்மை பொருந்தியவராகவும் இருந்தாலும் கூட கவனம் தேவை இருக்கின்றது. சிறு சிறு கவனம் நிச்சயமாக தேவை இருக்கின்றது. மனக்குழப்பம், சஞ்சலம் மற்றும் சிறு சிறு விபத்து சார்ந்த கவனம் எல்லாம் உறுதியாகவே தேவை இருக்கின்றது. மற்றபடி அனைத்து அம்சங்களும் ஒருங்கே பெற்ற யோகமான அமைப்பை பெற்றிருந்தாலும் இவருடைய தசாபதிகள் என்ன சொல்கின்றது என்பதையும் பார்க்கலாம். இவர் பார்த்தோம் என்றால் 2000 முதலில் செவ்வாய் திசை, அடுத்து ராகு குரு திசை, செவ்வாய் ராகு குரு மற்றும் புதன் இது போன்ற தசா அமைப்புகள். முதலில் செவ்வாய் திசை அவருக்கு ஒரு வகையான இடப்பெயர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. எதன் அடிப்படையில் என்றால் அது ஒரு 12ஆம் அதிபதி லக்னத்திலே வருகின்றார், வேறு மாநிலம் சார்ந்து இயங்கக்கூடியவர். அதேபோல அவருக்கு நவம்சத்திலும் அந்த தன்மைகள் தெரியத்தான் செய்கின்றன. மற்றும் பார்த்தோம் என்றால் அவருக்கு அடுத்ததாக ராகு திசை. ராகு திசையிலே ராகு சார்ந்த சுயபுத்தியிலே அவருக்கு பாடுவதற்கான வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. 3ஆம் இடத்தில் ராகு இருக்கின்றார். ராகு நிச்சயமாக உயர் புகழை வழங்கக்கூடியவர். இதுபோன்று அரசு சார்ந்த ஒரு கௌரவம் எல்லாம் கிடைப்பதற்கு இந்த ராகு நிச்சயமாக உதவிகரமாக இருக்கும். ராகு சார்ந்த காலகட்டத்தில் அரசு புகழ், மரியாதை எல்லாம் இவருக்கு இதுபோன்ற விருதுகள் எல்லாம் கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தும். மற்றும் அவருக்கு ராகு திசையில் இவ்வாறு ஒரு தன்மை ஏற்பட்டிருக்கின்றது. ராகு சார்ந்த சுக்கிரன் புத்தியில் தான் 2019ஆம் வருடம் விஜய் டிவியில் ரியாலிட்டி ஷோவில் கலந்து கொண்டிருக்கிறார். அதன் பிறகே அவர் இந்த வெளி உலகத்தால் அறியப்படக்கூடியவராக இருக்கின்றார். இந்த ராகு சுக்கிரன் தான் அவருக்கு இது போன்ற பெரிய ஒரு புகழை கொடுத்திருக்கின்றது. இப்பொழுது அவர் ராகு சுக்கிரன் எல்லாம் முடிந்து ராகு திசையெல்லாம் முடிந்துவிட்டது. இப்பொழுது குரு திசை ஆரம்பமாகிருக்கின்றது. 2024 டிசம்பருக்கு மேலே குரு திசை. குரு அவருக்கு 8ஆம் அதிபதி 12ஆம் இடத்தில் இருக்கின்றார். இது போன்ற சமையல் சார்ந்து என்றாலே குறிப்பிட்டிருக்கின்றேன். சூரியன் செவ்வாய் சுக்கிரன் தொடர்புகள்லாம் நன்றாக இருக்கின்றது. பொதுவாக இவர் அதிகமாக சின்னத்திரை சார்ந்து வலம் வருவது, டிவி ரியாலிட்டி ஷோஸ் வருவதற்கு இந்த 8 12 தான். 8ஆம் அதிபதியான குரு 12இல் மறைகின்றார். அதன் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் இவர் இனி உள்ள காலகட்டத்தில் இது மாதிரி தொலைக்காட்சி தொடர்கள் எல்லாம் சிறந்து விளங்க முடியும். இருந்தாலும் இவர் இந்த பொதுவாக இந்த 8ஆம் இடம் லக்னம் சார்ந்த கிரகங்கள்லாம் வரும்போது இது போன்று அந்த அதாவது நகைச்சுவை சம்பந்தப்பட்ட, அதாவது பொதுவாக 8ஆம் இடம் என்றாலே தேவையற்ற சில நல்ல பலன்களையும் கொடுக்கும், திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும், திடீர் இழப்புகளையும் கொடுக்கக்கூடியதுதான் 8ஆம் இடம். அதன் அடிப்படையில் சற்று விபத்து சில கவனம் தேவைப்பட்டாலும் கூட சில கெட்ட பெயர்களையும் கொடுக்கக்கூடியது அந்த 8ஆம் இடம் தான். அதன் அடிப்படையில் மறையக்கூடியதாக இருப்பதனால் இது போன்ற கோமாளி, இது போன்ற பேர் அடிப்படையில் குக் வித் கோமாளி அது போன்ற பேர் அடிப்படையில் அவருக்கு இது போன்ற நிகழ்ச்சிகளில் பங்கு பெறுவதன் மூலமாக அந்த தேவையற்ற அவப்பெயர்களை தவிர்ப்பது குறையும். ஏனென்றால் அந்த நிகழ்ச்சி பேரிலே அது வந்துவிட்டதன் அடிப்படையில் இது போன்ற தன்மைகளை குறைக்கும். மற்றபடி கவனம் தேவை இருக்கின்றது. குறிப்பாக ஆரோக்கியம், அடிவேறு சம்பந்தப்பட்ட மற்றும் சில குறைபாடுகள் தென்படத்தான் செய்கின்றன. மற்றபடி நன்றாக சிறப்பாக வாழக்கூடிய ஜாதக அமைப்பு தான். இவருக்கு குரு சார்ந்த சுயபுத்தி தான் 2027 வரை இருக்கின்றது. அதன் அடிப்படையில் சிறப்பாக விளங்கக்கூடியவர். அதற்கு அடுத்து சனி தசை ஆரம்பமாகும். இன்னும் ஒரு 16 வருட காலம் குரு தசை தான் இருக்கின்றது அவருக்கு. இருந்தாலும் சில கவனம் தேவை இருக்கின்றது. பேர் மற்றும் மனக்குழப்பம், சஞ்சலம் இதெல்லாம் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருந்தாலும் யோகமாக வாழக்கூடியவர் தான். இதுதான் இவருடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இதுபோன்ற விளக்கப்பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செலுக்க வாழ்க வளமுடன்.